ஓ நமச்சிவாய நாராயணா, நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. துலாம் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பலன்களில் துலாம்ங்கிறது சுக்கிர பகவான் அணுக்கே பிறந்த லக்ஸுரி லைஃபுக்கு ஆசைப்படும் துலாம் ராசி அன்பர்களே, ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். உங்களுக்கு யோகாதிபதி நாலுக்கும் ஐந்துக்குடையவர் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இந்த வருடம் முழுவதுமாக குரு பெயர்ச்சி மட்டும் ஜூன் இரண்டாம் தேதி இருக்கிறது. ராகு கேது பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு முழுவதும் இல்லை. கடைசியில் தான் ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதனால் சனி பகவான் வந்து நாலுக்கும் ஐந்து குடையவர், ஒரு சுகஸ்தானம், ஒரு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதி. பொதுவாக சுக்கிரன் வீட்டுக்கு சனி பகவான் யோகத்தை செய்யவர் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடங்கிறது கடன், எதிரி, நோய். வீடு கட்டியிருக்க கடமைனாலும் அது அடைபடும் இந்த வருடம். ஐந்தாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறார். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். நல்ல வேலை கிடைக்கும். குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு காலேஜில் கிடைக்கும். வேலை கிடைச்சுன்னா வருமானம் குடும்பத்தில் கூடும். அப்போ நீங்கள் இந்த வீடு வாசல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாப கிரகங்கள் ஆறாம் இடத்துல மறையுது, ரொம்ப நல்லது. அதுவும் ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் குருவுடைய பார்வை பரிபூர்ணமாக இருக்கிறது சனி பகவான் மேலே. அப்போ கொடுத்த கடன்கள் வசூலாகும். வழக்குகள், வம்புகள், பிரச்சனை, பங்காளிகள் பிரச்சனையெல்லாம் தீரும். நீங்கள் கடன் கொடுத்தாலும் வசூலாகும், அல்லது நீங்கள் கடன் கொடுக்க வேண்டிய இருந்தாலும் உங்களுக்கு அது சாதகமாக அமைதியாக போகக்கூடிய வாய்ப்புகளை ஆறாம் இடத்திலிருந்து சனி பகவான் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், உடனே வேலை வாய்ப்பு, பரமோஷன், நல்ல சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிது. சனி பகவான் ஆறாம் இடத்துலேருந்து உங்களுக்கு இந்த வருடம் முழுவதாக கொடுப்பார். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். கேது வந்து ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறார். பதினோராம் இடத்தில் எந்த பாவி இருந்தாலும் நல்லதுதான். ஆனால் சிம்ம வீடு வந்து அவருக்கு பகை வீடு இருந்தாலும் உங்களுக்கு பதினோராம் இடத்துடைய லாபத்தை கேது தருவார். ஏன்னா பெருசாக தரமாட்டார். சுக்கிரன் மாதிரி அளந்து தான் கொடுப்பார். சுக்கிரன் மாதிரி பெருசாக தரமாட்டார், அளந்து தான் கொடுப்பார். பதினோராம் இடம் லாபஸ்தானம். பூமி சம்மந்தப்பட்ட அந்த கோயில் சம்மந்தப்பட்ட ஆலயங்களில் உட்கார்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை ஆன்மீக சம்மந்தப்பட்ட சொற்பொழிவு பண்ணுறது, ஆன்மீகத்துறையில் சம்பாத்தியம் பண்ண நினைக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் இது பொற்காலம். பதினோராம் இடத்துல இருக்கிறார், லாபங்களை தருவார். அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு இரட்டிப்பான லாபங்களை கேது பகவான் தருவார். ராகு ஐந்தாம் இடத்துல, ராசிக்கு ஐந்தாம் இடம் சனி வீட்டில் இருக்கிறார். குருவுடைய பார்வை ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது. ஆனால் ராகு பெரிய லெவலில் தொல்லை மாட்டார். சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளேயோ அல்ல குடும்ப தகராறுலையோ மகா மகன்கிட்ட இருந்தாலும் பிள்ளைகள் இருந்தாலும் அது பெருசாக போகாது. ராகு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடாது. இருந்தால் என்னாகும், குழந்தைகள் மூலம் ஏதோ கொஞ்சம் வம்புக்கு போயிட்டு வந்து சில சேட்டைகள்லாம் பண்ணிட்டு வந்துடுவோம். அப்புறம் நம்ம பஞ்சாயத்து பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்கும். ஐந்தாம் இடங்கிறது ராகு இருக்கக்கூடாது. இருந்தாலும் அந்த பூர்வ புண்ணியத்தை நம்முடைய பையருக்கு கலங்க வர மாதிரி குழந்தைகள் ஏதாச்சும் செஞ்சுட்டு வருவாங்க. இதனால் குரு பார்க்கறனால பெரிய லெவலில் உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் குறையாது. ராகு ஐந்தாம் இடத்துலேருந்து பெருசாக ஒன்றும் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார். ஐந்தாம் இடங்கிறது அவருக்கு பிடிக்காத இடம்தான். ராகு பெருசாக செய்யணும்னு எதிர்பார்க்க வேண்டாம். செய்யாமல் இருக்கிறதே, ஏன்னா அவர் வந்து அசுவக்கொல், பாம்பு கிரகம், பாவக்கொல். அது பெருசாக செய்யறட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இப்போ குருவுடைய பார்வை இருக்குனால பெரிய துன்பங்கள்லேருந்து தப்பிக்கலாம். குடும்பத்தில் கெட்ட பேர் வராமல் பார்த்துக்கலாம் குழந்தைகள் மூலம். குரு பகவானுடைய பெயர்ச்சி மிக அற்புதமாக இருக்கிறது. குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஜூன் வரைக்கும் ஒன்பதாம் இடம் பாக்கியத்தில் இருக்கார். நல்லது. பாக்கியில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு அருமையான வேலை வாய்ப்பு, புதிய வீடு கட்டிருப்பீங்க, நல்ல பாக்கியம், நல்ல வசதியான வாழ்க்கைக்கு மாறியிருப்பீங்க. வேலையில் நல்ல ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும். ஒன்பதாம் இடங்கிறது குருவுக்கு உகந்த இடம். அப்போ அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு இந்த வருடம் முழுவதாக போன வருடத்திலிருந்து அவர் ஜூன் மாதத்திலிருந்து குரு பெயர்ச்சி அடைந்தது. ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை துலாம் ராசிக்காருக்கு கொடுத்துருப்பாங்க. திருமணம் நடந்திருக்கும். அதில் திருமணம் முடிஞ்சு குழந்தை பாக்கியம்லாம் இருக்கும். ரெண்டு ஏழு ஒம்பது பதினொன்றில் குரு வரும்போது ரொம்ப அற்புதமான அந்த ராசிக்காரங்களுக்கு அந்த நன்மையை செய்ய குரு காத்திருக்கிறார். அப்போ நான் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தும் போகிறாரு. அப்போ என்ன செய்வார்? ஜூனுக்கு ரெண்டுக்கு அப்புறம் குருவுடைய பெயர்ச்சி பத்தாம் இடமான கடகமனைக்கு போகிறார். அப்போ கடகமனைக்கு போகும்போது துலாம் ராசி அன்பர்களே, அது உச்ச வீடு. குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணுக்கும் ஆறுக்குடையவர். மூன்றாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், ஆறாம் இடங்கிறதும் மறைவு ஸ்தானம் தான். எதிரிகள் விரோதிகள் தொல்லையெல்லாம் ஆறாம் இடத்துலேருந்து தான் வரும். அப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடத்துல இருந்தால் தொழிலை இல்லை, உச்சமாக இருக்கிறார். பிடிக்காத கிரகம் இருந்தாலும் அந்த பத்தாம் இடத்துடைய ஆதிபத்தியம் அவர் செஞ்சுதான் ஆகணும். அதாவது தொழிலை விருத்தி செய்வார். தொழிலுக்கு தேவையான கடன் வாங்குவீங்க. ஏன்னா ஆறாம் இடத்து அதிபதி பார்த்தீங்களா, அதனால் கடன் வாங்கி தொழிலை இரட்டிப்பாக விருத்தி செய்யலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானத்துக்குடையவர். அதனால் தெளிவான முயற்சி எடுங்க. வேலை இருக்கீங்கன்னா வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அகலக்கால் வைக்காமல் கவனமாக குறைஞ்ச வட்டி கிடைச்சாங்கன்னா வாங்கி பண்ணுங்க. தெரிஞ்ச தொழிலை மட்டும் பண்ணுங்க. ஏன்னா பத்தாம் இடத்தில் குரு இருக்கு, உச்ச குரு நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் ஒன்றும் பெருசாக தொழிலை கெடுக்க மாட்டார். இடமாற்றங்கள் இருக்கும், தொழில் மாற்றங்கள் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்தால், உங்களுக்கு பிடித்த மாதிரி அமைந்தால் அதை வந்து மாற்றி அமைச்சுக்கொள்ளுங்க. குருவுடைய பார்வை ரொம்ப விசேஷமாக இருக்கும். குரு பகவான் தாம் ஐந்தாம் பார்வையாக விருச்சிக மனையை பார்க்குறார். விருச்சிக மனை ரெண்டாம் இடம். அப்போ குடும்பம் தனம் வாக்குஸ்தானம் நல்லா இருக்கு. யாருக்கும் வாக்கு கொடுத்தீங்கன்னா நிறைவேற்றிய கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்கும். பிரிந்த தம்பதியினர்கள் ஒன்று சேருவாங்க.
ரெண்டாம்ங்கிறது நல்ல தனலாபங்கள் தொழில் மூலம் வரும். ஏன்னா குரு பத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது திருமண வாய்ப்புகளும் தொழிலும் வருமானம் அதிகமாக குடும்பத்தில் சேரும். மகரமனையை பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. மகரமனைங்கிறது நாலாம் இடம். அப்போ வீடு வாங்குவீங்க. நடு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வீடு, பழைய வாகனங்களை விற்றுட்டு புது வாகனம் வாங்குவீங்க. நாலாம் இடங்கிற சுகஸ்தானம். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு அமையும். சனி பகவானையும் பார்க்குறார். குரு பகவான் நான் ஒன்பதாம் பார்வையாக சனியை ஜூன் இப்படி இடப்பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்க்குறேன். சனி பகவான் ஆறுலேயே இருக்கிறார். நாலுக்கும் ஐந்துக்குடையவர். அப்போ ஆறாம் இடத்து புனிதப்படுகிறது. கடன், எதிரிகள், துரோகிகள் சுத்தமாக உங்கள்கிட்ட விட்டு போயிடுவாங்க. வம்புழுத்தவங்க, பங்காளி சண்டையெல்லாம் முற்றிலும் அகற்றப்படும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிக்கப்படும். ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கிறனால வீடு, சொத்து பிரச்சனைலாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏதாவது திடீர் முயற்சி எடுத்தால் அது வெற்றி கிடைக்கும். ஆறாம் இடங்கிறது குருவுடைய பார்வை இருக்கிறனால சனி வந்து பாவத்தன்மையை அடை இல்லாமல் சுபத்தன்மையை அடைந்து நல்ல செயல்களை திடீர்னு எதிர்பார்க்காத தனலாபங்களையும் எதிர்பார்க்க இந்த வேலையெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துலலாம் அந்த வேலையை கொடுக்கக்கூடிய குருவுடைய பார்வை இருக்கிறனால இந்த ஆண்டு முழுவதும் ஜூன் மாதம் பன் இரண்டாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசி என்பவர்களே அற்புதமான திருமண வாய்ப்புகள், வீடு கட்டி யோகம், பழைய வாகனம் கொடுத்துட்டு இது பண்ணுறது, குழந்தைகள் நல்ல படிப்பு கிடைக்கும் அல்லது குழந்தைகளுக்கு திருமணம், வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி சகல வசதிகளும் இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல புத்தாண்டாக விளங்குகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.